வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சி முறைகள். பல்வேறு தொந்தரவுகள் உடலிலும் மனநிலும் மனதிலும் தோன்றுகிறது, வெளிப்படுகிறது. இந்த அத்தனை தொந்தரவுகளுக்கும் அடிப்படை காரணங்கள் என்ன என்பதை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதில் தற்போது செரிமான கோளாறின் வெளிப்பாடாக உச்சகட்டமாக நமக்கு வெளிப்படக்கூடிய தொந்தரவு எதுவாக இருக்கும் என்று பார்த்தால் அது புற்றுநோயாக கூட வரலாம். இந்த புற்றுநோய் எதற்காக, என்னென்ன காரணத்திற்காக ஏற்படுகிறது என்று இன்று நவீன மருத்துவம் சொல்லக்கூடிய தகவல்களையும், எவ்விதமான காரணங்களால் இந்த புற்றுநோய் ஏற்படும் என்பதையும், இதை எளிமையான முறையில் சரி செய்து கொள்ளக்கூடிய வாழ்வியல் முறைகளை பற்றியும் பார்த்து வருகிறோம். புற்றுநோய் என்பது மனித உடலில் இருக்கும் வரை அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பலருக்கு புற்றுநோய் கூறுகள் உடலில் பல ஆண்டுகளாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மருத்துவ பரிசோதனையின் வெளிப்பாடாக அதை உறுதி செய்த பிறகு தங்களுக்கு புற்றுநோய் வந்துள்ளது என்பதை அறிவித்த பிறகே அவர் புற்றுநோயாளியாக மாறுகிறார். உடலில் இருக்கும் வரை பெரிய பாதிப்பு அங்கு வெளிப்படவில்லை. ஆனால் அந்த தொந்தரவு எப்போது மனதிற்கு செல்லுகிறதோ அப்போதுதான் அவர் ஒரு முழுமையான புற்றுநோயாளியாக மாறுகிறார். இது புற்றுநோய்க்கு மட்டுமல்ல, அனைத்து விதமான உடல் தொந்தரவுகளுக்கும் இது பொருந்தும், பொருந்துகிறது. எனக்கு இந்த தொந்தரவு வந்துவிட்டதே என்று ஒரு மனிதன் வருத்தப்படும் போது அந்த தொந்தரவு அவருக்குள் குடிகொள்கிறது, அது வளருகிறது, வாழுகிறது. அந்த மனித உடலையும் மனதையும் அந்த குடும்பத்தையும் சிதைக்கிறது. இந்த புற்றுநோய்கள் எவ்வாறு உருவாகிறது என்று பார்த்தோமேயானால், உடலில் பல்வேறு மாறுதல்கள், அதில் குறிப்பாக செல்களின் அபரிதமான வளர்ச்சி, அடுத்து செல்களின் உற்பத்தி குறைவு, அடுத்து ரசாயன கழிவுகளின் தேக்கம் என மூன்று வகைப்படுத்தலாம். கழிவுகளிலிருந்து உருவாகக்கூடிய புற்றுநோய் என்பது ஒன்று. உடலில் உயிரணுக்கள் உற்பத்தி ஆகாமல் இருப்பதனால் ஏற்படக்கூடிய புற்றுநோய் ஒன்று. அளவுக்கு அதிகமாக உடலில் உயிரணுக்கள் செல்கள் உற்பத்தி ஆவதால் ஏற்படக்கூடிய புற்றுநோய் ஒன்று என மூன்று வகைப்படுத்தலாம். கழிவுகளால் உருவாகக்கூடிய புற்றுநோய் நாம் பல முறை பார்த்து விட்டோம். சாதாரண பல் துலக்கிற பற்பசையில் புற்றுநோயை உற்பத்தி செய்யக்கூடிய வேதியியல் கூறுகள் கலக்கப்பட்டு உள்ளது. நம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உணவுகளில், குறிப்பாக பதப்பட்டு பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் புற்றுநோயை உற்பத்தி செய்யக்கூடிய வேதியியல் கூறுகள், ரசாயன வேதியியல் கலக்கப்பட்டுள்ளது. இவை அத்தனையும் இந்த உடலுக்கு கழிவுகள். நாம் உண்ணக்கூடிய உணவு, பசியற்ற நேரத்தில் உண்ணும் உணவு கழிவுகளாக மாறுகிறது. அந்த கழிவுகளை உடல் தானாக தூக்கி வெளியேற்றிவிடும். அந்த உடல் தானாக தூக்கி வெளியேற்றக்கூடிய அந்த நிகழ்வு தான் நமக்கு சில அறிகுறிகளாக, தொந்தரவுகளாக வெளிப்படுகிறது. அதை நோயாக நினைத்து நாம் மருந்துகளை பயன்படுத்தி கழிவுகளை உடலை விட்டு வெளியேற்ற விடாமல் உடலுக்குள்ளேயே தடுத்து நிறுத்தும் போதும் நமக்கு அந்த கழிவுகள் உடலில் தேங்கி தங்கி பல்வேறு விதமான தொந்தரவுகளை ஏற்படுத்துகிறது. அதில் ஒன்று புற்றுநோயும் வரலாம். இப்படி கழிவுகளால் உருவாகக்கூடிய புற்றுநோய் என்பது ஒரு ரகம். அடுத்து உடலில் அபரிதமான செல்களின் வளர்ச்சி. ஒரு உடலில் ஒரு கட்டி ஏற்படுகிறது என்றால் எதற்காக ஒரு உடலில் கட்டி ஏற்படுகிறது, எப்படி ஏற்படும் என்று உற்று நோக்கும் போது, கட்டி என்பது ஒரு சதை, ஒரு ஒரு தசை பகுதி தான் கட்டியாக மாறுகிறது. ஒரு ஒரு திடப்பொருள் தான். இங்கு எந்த ஒரு திடப்பொருளும் அல்லது திரவ திரவ பொருளும் பொருள் என்று வந்துவிட்டால் அதில் செல்களின் கூட்டு மிக அதிகமாக இருக்கும். செல்கள் ஒன்று கூடாமல் இங்கு ஒரு பொருள் உற்பத்தியாவது கிடையாது. உடலில் ஒரு கட்டி ஏற்படுகிறது என்றால் அங்கு செல்களின் பெருக்கம் மிக அதிகமாக உள்ளது.
குறிப்பாக இரத்த சிகப்பணுக்கள் மாதம் ஒரு முறை அது மீண்டும் உற்பத்தி ஆகிறது என்றால், மாதம் ஒரு முறை முப்பது முப்பத்து முப்பத்தி மூன்று நாட்களுக்கு ஒரு முறை உற்பத்தியாக வேண்டிய அந்த உயிரணுக்கள் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை உற்பத்தி ஆகிறது என்றால் அபரிதமான செல்கள் வளர்ச்சி இங்கு இருக்கும். இது ஒரு உதாரணம். இதுபோல செல்கள் உடலில் உற்பத்தி ஆவதற்கு பல வழிகள் உள்ளது. இன்று குறிப்பாக பெண்ணுக்கு அவர்கள் கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது உடலில் ஆற்றல் குறைவாக இருக்கிறது என்று, உயிரணுக்கள் உற்பத்தி குறைவாக இருக்கிறது என்று ஒரு மருந்து தரப்படுகிறது. அதற்கு பெயர் போலிக் ஆசிட். இயல்பாகவே இயற்கையாக நமது உடலில் போலேக் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவம் சுரக்கும். அது செல்களை பாதுகாக்கும், செல்களை வளர்ச்சி அடைய செய்யும். இவரது உடலில் அந்த திரவம் சுரப்பது குறைவாக உள்ளது, எனவே செல்கள் உற்பத்தி குறைவாக உள்ளது என்று போலிக் ஆசிட் என்று சொல்லக்கூடிய அந்த ரசாயன வேதிப்பொருள் கொண்ட அந்த மருந்தை குறிப்பாக ஒரு பெண்ணுக்கு, கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு அவர்கள் கொடுக்கும்போது அபரிதமான செல்கள் வளர்ச்சி அங்கு உற்பத்தியாகிறது. போலிக் ஆசிட் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய மருத்துவர்கள் எத்தனை நாட்கள் பயன்படுத்த வேண்டும், இப்போது பயன்படுத்தி கொண்டு இருக்கும்போதே செல்கள் வளர்ச்சி எந்த அளவுக்கு உற்பத்தியாகி உள்ளது என்பதை பரிசோதித்து அதை நிறுத்துவதற்கான வழியை சொல்லுவது கிடையாது. காரணம், அவர்களுக்கு மருந்து விற்பனையாக வேண்டும், அவ்வளவுதான். இப்போது இயல்பாக உடலில் பொலேக் சுரக்கிறது. நாம் தற்காலிகமாக ஆர்டிபிஷியல் பொலேக்கும் நாம் தரும்போது அந்த உடலில் அளவுக்கு அதிகமான செல்கள் உற்பத்தியாகும். ஒரு இடத்தில் செல்களின் கூட்டுச் சேர்க்கை மிக அதிகமாக இருக்கிறது என்றால் அங்கு கட்டிகள் உருவாவதை எவராலும் தடுக்க முடியாது. இப்படியும் உடலில் கட்டிகள், அந்த கட்டி புற்றுநோய் கட்டியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்போ செல்கள் உற்பத்தியே இல்லாமல் இருக்கிறது, இரத்த உற்பத்தியே இல்லாமல் இருக்கிறது என்றால் அங்கேயும் மிகையினும் குறையினும் நோய் செய்யும் என்பது போல அங்கேயும் புற்றுநோய் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே இதுபோல பல்வேறு காரணங்களால் புற்றுநோய் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வாழ்நாள் வியாதிகள் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இருதய நோய், புற்றுநோய் இது போன்ற நோய்களில் மிக எளிமையாக மிரை மிக விரைவாக முழுவதுமாக குணப்படுத்த குணப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு வியாதி நோய் இருக்கிறது. அது எது என்று பார்த்தால் அது புற்றுநோய்.
மிக எளிமையாக குணப்படுத்த முடியும், மிக விரைவாக குணப்படுத்த முடியும். அவ்வளவு சாத்திய கூறுகள் இயற்கையில் மனித உடலில் உள்ளது. ஆனால் இன்று ரசாயன மருத்துவம், நவீன மருத்துவம், புற்றுநோய் வந்தால் அதனுடைய ஸ்டேஜ் மொத்தம் நான்கு ஸ்டேஜ் வச்சிருக்காங்க. இந்த ஸ்டேஜை கடந்துட்டோம் அப்படின்னாக்கா அதை காப்பாத்துறது கஷ்டம் என்ற ஒரு ஒரு தகவலை மக்களிடம் அறிவித்து விடுகிறது. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஆரம்ப நிலையில பெருசா தெரியாது. இரண்டாவது ஸ்டேஜ் அல்லது மூன்றாவது ஸ்டேஜில் தான் இது வெளிப்படவே ஆரம்பிக்கும். மூன்றாவது ஸ்டேஜ் வந்துட்டோம் அப்படின்னாக்கா அது காப்பாத்துறது கஷ்டம். இப்போ இவருக்கு நான்காவது ஸ்டேஜில் இருக்கு. எனவே இவர் இவர் மீது, இந்த உடல் மீது பலவிதமான தாக்குதல்கள் நடத்தணும். அப்பதான் இதை சரி பண்ண முடியும். சரி பண்றது கஷ்டம், ஆனால் கட்டுப்படுத்தலாம் என்று சில தகவல்கள் தருகிறார்கள். அந்த தாக்குதல்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இவருக்கு இத்தனை ஸ்டேஜ் வந்ததுக்கான காரணம் என்ன? இந்த இந்த கழிவுகளை, இந்த கட்டிகளை உடல் எவ்வாறு உற்பத்தி செய்கிறது? இது எப்போது இது புற்றுநோயாக மாறுகிறது? உடலில் கழிவுகளால் ஒரு ஒரு கட்டி உருவாகிறது என்றால் அந் அந்த கட்டிக்குள் கழிவுகள் இருக்கிறது, உடலுக்கு தேவையற்ற ஒரு பொருள் இருக்கிறது என்றால், இந்த நான் இப்போது புற்றுநோயை சொல்லவில்லை, பொதுவாக சொல்லுகிறேன். இந்த கழிவுகளை இந்த உடல் எவ்வாறு பாதுகாக்கும் என்று ஒரு ஒரு சின்ன தகவலை நாம் பார்க்கலாம், ஒரு புரிதலுக்காக. நம்ம குப்பையை கொண்டு போய் போடுறோம். தெருவில், வீதியில, வீட்டு பக்கத்துல ஒரு இடத்துல குப்பையை போடுறோம். தொடர்ந்து தினம் அந்த குப்பைக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குப்பையை கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு ஓராண்டு கழிச்சு அந்த முதல் நாள் குப்பையை கொட்டணும் இல்லைங்களா, அந்த குப்பை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கலரி பார்க்கலாம் என்று அதை கலரி பார்த்தா அந்த முதல் நாள் கொட்டிய குப்பை எப்படி இருக்கும்? அழுகி போயிருக்கும். அதுலேருந்து கெட்ட வாடை வரும். அதிலிருந்து சின்ன சின்ன புழுக்கள் உற்பத்தி ஆயிருக்கும். ஒரே இடத்துல தொடர்ந்து குப்பைகளை கொட்டி ஓராண்டுக்கு பிறகு அந்த முதல் நாள் கொட்டிய குப்பையை பார்த்தோம்னாக்கா அது அழுகி போயிருக்கும். அதுபோல மனித உடலில் கழிவுகள் சேருகிறது. அந்த கழிவுகள் தொடர்ந்து சேர்ந்து கொண்டே உள்ளது. கழிவுகள் சேர சேர உடல் அதை வெளியேற்றும். உடல் வெளியேற்றதை விட கூடுதலாக கழிவுகளை நாம் சேர்த்து வைத்துக் கொண்டே இருக்கிறோம்.
அந்த துவக்க கட்டத்தில் சேர்ந்த கழிவு, உருவான கழிவு வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே தங்கும்போது அந்த கழிவு கெட்டுப்போன நிலையில், அழுகி போன நிலையில் இருக்கும். இந்த கெட்டுப்போன அழுகி போன நிலையில் இருக்கக்கூடிய இந்த கழிவு இரத்தத்தில் கலந்தால் உடல் முழுக்க இது பரவி ஒட்டுமொத்த உடலும் கெட்டு போய்விடுமே என்று இந்த இந்த உடல் என்ன செய்யும் என்றால், உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்கள் இறந்து சளியாக மாறி, நல்லா கவனிப்போம், உடம்பில் நோய் எதிர்ப்பாற்றல் என்று சொல்லக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்கள் டபிள்யூபிசி இறந்து சளியாக மாறி அந்த ரசாயன கழிவுகள், அந்த கெட்டுப்போன கழிவுகள் மீது ஒரு பந்து போல, அந்த கழிவுகளை சுற்றியும் ஒரு பாதுகாப்பு வளையமாக ஒரு பந்து போல இந்த உடல் உருவாக்கி வைத்துவிடும். அந்த இரத்த வெள்ளை அணுக்களிலிருந்து அந்த கழிவுகள் வெளியே வர முடியாது, அதற்குள்ளே தான் இருக்கும். அப்போ உடல் முழுக்க அந்த கழிவுகளின் தாக்கம் பரவாது. அது உடல் ஒரு புறமாக ஒதுக்கி வைக்கும். அந்த உடம்புக்கு எப்போ எதிர்பார்ச்சல் கிடைக்குதோ அப்போ அந்த கழிவுகளை நகர்த்தி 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 உடலுக்கு வெளியே கொண்டு வந்து அது வெளியேற்றிவிடும். இப்போது உடம்பில் ஒரு கட்டி இருக்கிறது. அந்த கட்டி எவ்விதமான கட்டி, இது நீண்ட நாட்களாக இருக்கிறதே, அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நாம் மருத்துவ பரிசோதனைக்காக செல்லும் போது உண்மை என்னவென்றால் மருத்துவருக்கும் அது எவ்விதமான கட்டி என்று கண்டுபிடிக்க தெரியாது. அந்த அளவுக்கெல்லாம் எந்த மருத்துவரும் படிக்கல. பார்த்த உடனே இது சாதாரண கட்டியா அல்லது கேன்சர் கட்டியா என்று கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கெல்லாம் இன்றளவும் மருத்துவர்கள் படிக்கல. ஆனால் உடலுக்கு தெரியும், அது சாதாரண கழிவாக இருந்தால் அதை கட்டியாக மாற்றாது, ரசாயன கழிவாக இருந்தால் அதை கட்டியாக மாற்றி வைக்கும். இது எவ்விதமான கட்டியாக இருக்கும் என்று பரிசோதனை செய்கிறார்கள். அந்த பரிசோதனைக்கு பெயர் பயாப்சி. அந்த கட்டியை கொஞ்சமாக பித்தி எடுக்கிறார்கள். அந்த கட்டியில் சிரஞ்சு மூலமாக, ஊசி மூலமாக சதையை பிய்த்து அதை பரிசோதனைக்காக அனுப்பு. இது சாதாரண கட்டியா அல்லது புற்றுநோயை உருவாக்கக்கூடிய கட்டியா என்று பார்ப்பதற்காக. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அந்த ரசாயன கழிவு உடலில் பரவக்கூடாது என்பதற்காக ஒரு பாதுகாப்பு வலயத்தை ஏற்படுத்தி இந்த உடல் அதை ஒதுக்கி வைத்திருக்கும். இப்போ நம்ம பயாப்சி பண்ணும்போது என்ன நடக்குது, அந்த பாதுகாப்பு வளையத்தை உடைத்து விட்டோம். பாதுகாப்பு வளையத்தை உடைத்து விட்ட பிறகு அந்த ரசாயன கழிவுகள் உடல் முழுக்க பரவ துவங்குகிறது. நல்லா நம்ம கவனிச்சு பார்க்கலாம்.
புற்றுநோய் நல்ல திடகாத்திரமா இருந்த ஒரு மனிதர் பயாப்சி செய்த பிறகு அவரது உடலில் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடந்திருக்கும். உடல் பலகீனம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அது பாட்டுன்னு சிவனேன்னு ஒரு பக்கமா இருந்தது. இப்ப அதை உடைச்சு விட்டாச்சு. அதுக்குள்ள இருக்கிறது உடம்பு முழுக்க பரவ துவங்கியாச்சு. இப்ப பரிசோதனை முடிவுகள் வரும். ஆம், இது புற்றுநோய் கட்டி, இல்லை இல்லை இது சாதாரண கட்டி. இந்த பரிசோதனை எவ்வாறு செய்யப்படுகிறது? இது புற்றுநோய் கட்டியா அல்லது சாதாரண கட்டியா என்று எவ்வாறு பரிசோதிக்கப்படுகிறது என்று பார்த்தால், நுண்ணோக்கியில் இந்த சதைப்பகுதியை பரிசோதனைக்காக எடுத்த இந்த சதைப்பகுதியை வைத்து பார்க்கும்போது அதில் அசைவுகள் இருக்கிறதா அல்லது அசைவுகள் இல்லாமல் இருக்கிறதா, அதில் செல்கள் உயிர் ஆற்றலோடு இருக்கிறதா அல்லது உயிரற்ற நிலை அங்கு செல்கள் இருக்கிறதா என்ற பரிசோதனை அங்கு நடக்கிறது. அது கழிவு தானே, அதுக்குள்ள எப்படி அசைவு பெருசா இருக்கும்? எனவே அசைவுகள் இல்லை என்றால், உயிராற்றல் அங்கு இல்லை என்றால் அது புற்றுநோய் கட்டி என்று அறிவிக்கப்படுகிறது. அந்த கட்டியில் அசைவுகள் இருக்கிறது என்றால் அது சாதாரண கட்டி என்று அறிவிக்கப்படுகிறது. ஒரு கட்டியை புற்றுநோய் கட்டியா அல்லது சாதாரண கட்டியா என்று பரிசோதித்து பார்ப்பதற்கு இந்த செயல்பாடுகள் நடக்கிறது. அதுவும் தவிர விழிப்புணர்வு என்ற பெயரில் முன்கூட்டிய மனிதர்களுக்கு ஒரு அறிவிப்பை தரக்கு தரப்பட்டு வருகிறது. அது என்னவென்றால், உடலில் நீண்ட நாட்களாக ஒரு இடத்தில் ஒரு கட்டி இருக்கிறது என்றால் அந்த கட்டி எந்த வலியையும் கொடுக்காமல், கட்டியின் அளவும் உடனடியாக பெருக்காமல் இருக்கிறது என்றால் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உடலில் ஒரு இடத்தில் ஒரு கட்டி இருக்கிறது, அந்த கட்டியில் வலி உணர்வு ஏற்படுகிறது என்றால் அது சாதாரண கட்டியாக இருக்கலாம். அது சாதாரண கட்டியா அல்லது புற்றுநோய் கட்டியா, வலி ஏற்படுகிறதா அல்லது வலி இல்லாமல் இருக்கிறதா என்று தாமதித்து கொண்டு இருக்க வேண்டாம். உடனே அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரிடம் சென்று ஒரு பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் ஆண்டில் ஒரு நாள் புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் என்றே அறிவிக்கப்பட்டும் வருகிறது. கட்டியில் வலி இருக்குமா? இருக்கும். கட்டியில் வலி இல்லாமல் இருக்குமா? அதுவும் இருக்கும். எப்போது கட்டியில் வலி வரும்? எப்போது வரை கட்டியில் வலி இல்லாமல் இருக்கும்? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த புற்றுநோய் கட்டியை சாதாரண கட்டியாக மாற்றி அதை கரைத்து வெளியேற்றக்கூடிய செயலை இந்த உடலே செய்யும் என்று நாம் அதை எளிமையாக எடுத்துக்கொள்ள முடியும். உடலில் எப்போது எதிர்ப்பாற்றல் கூடுகிறதோ அப்போது உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை கரைத்து வெளியேற்றக்கூடிய ஒரு செயல் நடக்கும். அப்போ நீண்ட நாட்களாக உடலை விட்டு வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே ஒரு கழிவு இருக்கிறது என்றால் அந்த கழிவை கரைக்கும் போது இந்த உடலில் ஒரு அழுத்தம் ஏற்படுத்தும், ஒரு வலி உணர்வு ஏற்படுத்தும். இது ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். மூட்டு பகுதிகளில் நீண்ட நாட்களாக ஒரு கழிவுகள் தேங்கி இருக்கிறது என்றால் அது ஒரு வலியை கொடுத்துதான் வெளியேறும். எளிமையான உதாரணமாக நாம் ஒரு தகவலை பார்த்தோம். ஒரு பெண்ணின் உடலில் நீண்ட நாட்களாக ஒரு சிசு தங்கி இருக்கிறது என்றால் அதன் வளர்ச்சி முடிந்துவிட்டு அது தானாக வெளியேறும் போது ஒரு வலியை கொடுத்து விட்டுத்தான் அது வெளியேறும். வலி என்பது நீண்ட நாட்களாக உடலில் தங்கி இருக்கக்கூடிய ஒன்று உடலை விட்டு வெளியேறப் போகிறது என்பதற்கான அறிகுறி. இப்போது இந்த கட்டியை கரைத்து வெளியேற்றுவதற்கான ஆற்றல், எதிர்ப்பு சக்தி உடலில் இல்லை என்றால் அது அமைதியாக இருக்கும். அந்த கட்டியில் இருக்கக்கூடிய அந்த ரசாயன கழிவுகள் உடலில் பரவுவதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம், இரத்த வெள்ளை அணுக்கள் அந்த கழிவுகளை உடலில் பரவ விடாத அளவிற்கு ஒரு பாதுகாப்பாக, பாதுகாப்பு அரணாக அங்கு தங்கி இருக்கிறது. இப்போது எதிர்ப்பாற்றல் கிடைத்த உடனேயே அந்த கழிவுகள் கரைக்கப்படுகிறது. கரைத்து கட்டியின் அளவை குறைக்கப்பட்டு அந்த கட்டியை முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு செயலை நமது உடல் செய்து வருகிறது. அப்போ வலி அப்படின்னாக்கா அது வலி கிடையாது, அது நோய் கிடையாது. வலி என்பது நோய் நீக்கி. நவீன மருத்துவமும் இதை தான் சொல்லுகிறது. வலியோடு ஒரு கட்டி இருக்கிறது என்றால் அது சாதாரண கட்டி, வலி இல்லாமல் ஒரு கட்டி இருக்கிறது என்றால் அது புற்றுநோய் கட்டி. அப்போ வலியோ ஒரு கட்டி இருக்கிறது என்றால் அது சாதாரண கட்டி என்றால் வலி என்பது நோயா அல்லது நோய் நீக்கியா? நவீன மருத்துவமும் ஒப்புக்கொள்கிறது, வலி என்பது நோய் கிடையாது, வலி என்பது நோய் நீக்கி என்று. ஆனால் மறுபுறம் என்ன செய்கிறது? தலைவலி என்றால் அதற்கு ஒரு மாத்திரை, கழுத்து வலி என்றால் அதற்கு ஒரு மாத்திரை, மூட்டு வலி என்றால் அதற்கு ஒரு மாத்திரை என்று இருபுறமும் வலியை வெவ்வேறாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதனால்தான் அதை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளையும் சிகிச்சை முறைகளையும் நாம் கடைபிடித்து வருகிறோம்.
உடம்புல ஒரு ஒரு கட்டி உருவாயிருச்சு. கட்டி உருவானதுக்கு காரணம் பல காரணங்கள் இருக்கு. ஒன்று கழிவுகள் தேங்கிய கட்டி, இன்னொன்று செல்கள் அதிகமாக உற்பத்தியாயிருக்கிறது. ஒவ்வொரு செல்களும் அதன் வாழ்நாள் நிறைவு பெற்ற உடனேயே அந்த உடலை விட்டு செல்கள் வெளியேறும், இறந்த செல்கள் வெளியேறும், புது செல்கள் அங்கு உற்பத்தியாகும். இப்ப செல்களுக்கான ஆற்றல் குறைவாக இருக்கும்போது இந்த இறந்த செல்கள் உடலை விட்டு வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே தங்கியது என்றால் அதுவும் நமக்கு கட்டியாக மாறும். இந்த தேவையற்ற, அதாவது வளர்ச்சி அடைந்த முதிர்ச்சி அடைந்த செல்கள் உடலை விட்டு வெளியேற வேண்டும். இப்போது இது உடலை விட்டு வெளியேறாமல் உடலில் தங்கியதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் அதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் உள்ளது. அதில் மிக முக்கியமான காரணம் செல்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த நாலேஜ், அந்த அறிவு அந்த செல்களுக்கு இல்லாமல் போவதுதான். ஆமாம், செல்களுக்கு அறிவில்லாமல் போவதற்கு என்ன காரணம்? அதற்கு பல காரணங்கள் உள்ளது. இயல்பாக தனது இயக்கத்தை செய்து கொண்டிருந்த செல்களுக்கு ரசாயன மருந்துகளை கொடுத்து அந்த செல்களின் இயக்கத்தினை தடை செய்ததன் விளைவு செல்களுக்கு அறிவு கெட்டு போகிறது. என்னங்க சொல்றீங்க, குழப்பமா இருக்கே. ஒரு உதாரணத்தோட நம்ம பார்க்கலாம். மூட்டுல எனக்கு வலி இருக்கு. எனக்கு மூட்டுல வலி இருக்கு அப்படிங்கிறத என்னால எப்படி உணர முடியுது என்று பார்த்தால், இந்த மூட்டு பகுதிகளில் வலிக்கிறது என்பதை எனக்கு எனது மூளைக்கு ஒரு அறிவிப்பு செல்லும். எனது மூளை அங்கு எனக்கு வலி இருக்கிறது என்பதை எனக்கு உணர்த்தும். இந்த மூட்டுகளிலிருந்து இந்த மூளைக்கு தகவலை கடத்துது இல்லைங்களா, ஒரு நரம்பு, ஒரு நரம்பு மண்டலம். அந்த நரம்பு எதனால் ஆனது என்று பார்த்தால் அது பல்லாயிர கோடிக்கணக்கான செல்களால் ஆனது. இப்ப இந்த மூட்டு வலிக்காக நான் மாத்திரை சாப்பிட்றேன், மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னா இந்த மருந்து மாத்திரை என்ன பண்ணும்? மூட்டு வலியை சரி பண்ணுமா என்று பார்த்தால் கிடையாது. எனக்கு மூட்டுகளில் வலி ஏற்படுகிறது என்று எனது மூளைக்கு ஒரு அறிவிப்பை தரக்கூடிய அந்த நரம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நரம்பு மண்டலம், அந்த நரம்புகளை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு செயலை செய்துவிடும். அந்த நரம்பும் நரம்பு மண்டலமும் அமைதியாகிவிட்டால் இங்கு வலி இருக்கிறது என்று எனது மூளைக்கு தகவல் செல்லாது. மூளைக்கு தகவல் செல்லவில்லை என்றால் எனக்கு வலியை உணர முடியாது.
இப்படி உடலில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ரசாயன மருந்துகளை கொண்டு தடுத்து நிறுத்தக்கூடிய பல வேலைகளை நாம் செய்து விட்டோம். இதுக்கப்புறம் செய்யறதுக்கு இல்ல, செய்து விட்டோம். இதுக்கப்புறமா செய்து கொண்டே இருப்போம். அதற்கு காரணம் அந்த ரசாயன மருந்துகள். தொடர்ந்து ஒரு உடலில் ரசாயன மருந்துகளை கொடுத்து கொண்டே இருந்தால் அந்த உடலில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் அவை இயல்பாக செய்யக்கூடிய ஒரு செயலை செய்யாமல் விழிபிதுங்கி அறிவில்லாத நிலைக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய செல்கள் மாறும். அதற்கு உண்மையாவே நாலேஜ் இருந்தா, அறிவு இருந்தா, அது இறந்த உடனேயே அந்த செல்களை உடலை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை அருகில் இருக்கக்கூடிய செல்கள் செய்யும். அப்போ ஒவ்வொரு செல்களுக்கும் படிப்படியாக படிப்படியாக அந்த ஆற்றல் குறைய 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 அங்கு ஒரு குறைபாடு ஏற்படுகிறது. இறந்த செல்கள் உடலை விட்டு வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே தங்குகிறது. இந்த தேவையில்லாமல் தங்கி இருக்கக்கூடிய செல்கள் நமக்கு பல்வேறு விதமான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இப்படி இந்த புற்றுநோய் ஏற்படுவதற்கு புகைப்பிடித்தல் மட்டும் காரணம் கிடையாது, புகையிலை பயன்படுத்துவது மட்டும் காரணம் கிடையாது. பல்வேறு விதமான காரணங்கள் உள்ளது. நம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய ரசாயனம் வேதிப்பொருட்கள், நமது வாழ்வியல் முறைகளில் இருக்கக்கூடிய அந்த முறையற்ற செயல்பாடுகள், உடலின் இயக்கத்தில் செல்களின் இயக்கத்தில் செயல்பாடுகள் என பல்வேறு விதமான காரணங்கள் உள்ளது. எந்த காரணத்தினாலும் உடலில் ஒரு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கிறது என்றாலும் அந்த புற்றுநோய் அந்த அதன் வீரியம் உடலில் சேராமல் ஒரு ஒதுக்குப்புறமாக இந்த உடல் ஒதுக்கி வைக்கும். உடலில் ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி அந்த அந்த கூட்டாக இருக்கக்கூடிய அந்த செல்களை, இறந்த செல்களை உடலில் கலக்க விடாமல் ஒதுக்கி வைக்கும். அழுகிய நிலையில் இருக்கக்கூடிய கழிவுகளை உடலில் கலக்க விடாமல் இந்த உடல் ஒதுக்கி வைக்கும். இதுபோல உடலுக்கு தேவையில்லாத எதை ஒன்றையும் உடல் உடலுக்குள் சேர்க்காது. உடலை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு செயல்பாடுகளை உடல் தொடர்ந்து செய்து வரும். ஆனால் அவரது வாழ்க்கை முறை அந்த கழிவுகளாகட்டும் தேவையற்ற பொருட்களாகட்டும் உடலை விட்டு வெளியேறுவதை வெளியேற்ற விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய வாழ்வியல் முறைகளையும் மருத்துவ முறைகளையும் ஒருவர் கடைபிடித்து வரும்போது அந்த உடல் கழிவுகளின் கூடாரமாக மாறுகிறது. இது உடலில் சேர்ந்துவிடக் கூடாது என்று உடல் ஒருபுறமாக கட்டிகளாக மாற்றி ஒதுக்கி வைத்தாலும் கூட மருத்துவ பரிசோதனை என்ற முறையில் அதை பரிசோதித்து பார்க்கும்போது, பயாப்சி செய்து பார்க்கும்போது, அந்த உடலில் சேர விடாமல் ஒதுக்கி வைத்த அந்த பாதுகாப்பு வளையம் உடைக்கப்பட்டு பிறகு அது உடல் முழுக்க பரவுகிறது. உடல் முழுக்க இந்த கழிவுகள், தேவையற்ற பொருட்கள் பரவிய பிறகு என்னென்ன மாற்றங்கள் அந்த உடலில் நடக்கும் என்பதை நாம் தொடர்ந்து கலந்து பேசுவோம். இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் சார்ந்த தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் P P A speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.